கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், பால் உற்பத்தியை அதிகரிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்ட் டூ வீடியோவாக தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பால் உற்பத்தியை எப்படியாவது அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் மாடு வளர்க்குற எல்லாரோட ஒரு மிகப்பெரிய ஒரு நோக்கமும் கூட. ஏன்னா ஒரு மாட்டை நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா அது எதுக்காக அப்படின்னா பாலுக்காக மட்டுமே தான் வளர்க்குறோம், அதோட தேவைக்காக மட்டுமே தான் நம்ம வளர்க்குறோம். அந்த பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து குறைஞ்சி போச்சு அப்படின்னா நமக்கு வந்து டோட்டல் லாஸ் தான். ஆனாலும் அந்த பால் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், பால் உற்பத்தி அதிகரிக்க நீங்கள் எவ்வளோ வேணுமாலும் சொல்லிக்கலாம். ஆனாலும் பால் உற்பத்தி அதிகரிக்க தண்ணீர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஏன்னா அதுதான் உண்மை. மாட்டுக்கு ஒரு நாளைக்கு எண்பதுலேருந்து நூறு லிட்ரு வரைக்கும் கண்டிப்பாக மாட்டுக்கு கம்பல்சரி தண்ணீர் நீங்கள் கொடுத்தே ஆகணும். அதாவது இப்போ கறவை மாடுலாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு கம்பல்சரி எண்பது லிட்ரு அந்த மாட்டுக்கு தண்ணீர் வந்து நீங்கள் கொடுத்தே ஆகணும். இந்த எண்பது லிட்ரு எதுக்குப்பா அப்படின்னு கேட்டால், அதாவது எண்பது லிட்ரு வந்து அந்த மாட்டோட ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் பிரிக்கப்படுது. அதாவது இப்போ ஒரு இருபது லிட்டரு இருக்குன்னா அதோட உஷ்ணத்துக்காகவும் அதோட கிளைமேட் சேஞ்சஸ்க்காகவும் அது இருபது லிட்டரு எடுத்துக்கும். மிச்சம் இருபது லிட்டரு இருக்குது அப்படின்னா அந்த இருபது லிட்டரு வந்து அது தேவையில்லாத உமிழ்நீர்கள், தேவையில்லாத இதெல்லாம் விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதை வந்து யூரின் மூலமாக வெளியேறுதுல, அதுக்கு ஒரு இருபது லிட்டரு. இன்னொரு இருபது லிட்டரு இருக்குது அப்படின்னா அந்த இருபது லிட்டரு வந்து அதோட மாட்டோட அதோட அடிப்படை செயல்கள் இருக்குல்ல, அந்த ஒரு கிளைமேட் ஆகுது அப்படின்னா திடீர்னு வந்து மழை பெய்யும், அதோட அதோட பக்குவத்தை வந்து அதிகரிச்சுக்கும். திடீர்னு வந்து வெயில் ரொம்ப தாக்கமாக இருக்கும் அப்படிங்கிறப்போ அதோட அதோட கிளைமேட் சேஞ்சஸ்க்கு வந்து ஒரு இருபது லிட்டர் எடுத்துக்கும். மிச்சம் இருபது லிட்டரு இருக்குன்னா அந்த இருபது லிட்டரு தான் நமக்கு வந்து அந்த மாடு வந்து பாலாக வந்து நமக்கு வந்து தருது. இந்த எண்பது லிட்டரு வந்து மாட்டுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக அன்றாடம் நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம பண்ணணும். ஏன்னா நம்ம நம்ம பண்ணுறோமான்னு கேட்டால் அதை நம்ம பண்ணவே மாட்டோம். அதாவது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அதாவது நம்முடைய திருவள்ளுவரே ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அதாவது நீரின்றி அமையாது உலகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீர் இல்லை அப்படின்னா இந்த இந்த உலகமே இயங்குறதுக்கு தகுதியற்ற ஒரு இடமா வந்து கருதப்படும். ஏன்னா இப்போ நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா மூணு பக்கம் கடல், ஒரே ஒரு பக்கம் மட்டும்தான் நிலப்பரப்பு. அதே மாதிரி நம்ம மாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு ஊர் மட்டும்தான் நமக்கு இருக்குது. ஆனால் மாட்டுக்கு வந்து நாலு அறைகள் இருக்குது. அந்த நாலு அறைகளுக்குமே நம்ம வந்து சிறந்த முறையில் ஒரு தீவனத்தை வந்து நம்ம கொடுக்குறோமான்னு கேட்டால் கொடுக்க மாட்டோம். அதனால் நீர் அப்படிங்கிறது வந்து மாட்டோட பால் உற்பத்திக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா வந்து கருதப்படுது. அது இல்லாமல் இந்த எண்பது லிட்டரை வந்து நம்ம ஒரு நாளைக்கு எப்படி எப்படிப்பா கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டால், அதாவது நம்ம மாடை வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த கறக்கிற மாடு நம்ம இருக்குது அப்படின்னா ஒரு மாடு வந்து மேக்ஸிமம் ஒரு எட்டு லிட்டர்லேருந்து ஒம்பது லிட்டர் வந்து அந்த மாடு வந்து பால் கறக்குது அப்படிங்கிறப்ப அந்த மாட்டுக்கு நீங்கள் எண்பது லிட்டர் சொல்கிறீங்க. இப்போ அந்த எண்பது லிட்டர் நாங்கள் உடனே நாங்கள் எப்படி நாங்கள் கொடுக்கறது, இல்லை பிச்சு பிச்சு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் அந்த ஒரு பால், அதாவது அந்த ஒரு நீரை வந்து நீங்கள் அப்படி கொடுக்கவே கூடாது. அந்த நீரை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் கொடுக்குறோம்னா, இப்போ காலையில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு காலையில் ஒரு பால் கறக்கிறதுக்கு ஒரு எட்டு மணி ஆகுது, ஒரு ஒம்பது மணி ஆகுதுன்னா அதுக்கு முன்னாடியே, அதாவது அஞ்சு மணி இல்லாட்டி ஆறு மணி காலையிலேயே வந்து அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் தண்ணி காட்டிடுங்க. அதே கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு பத்து மணிக்கு ஒரு தண்ணி காட்டுங்க. திரும்பி அதுக்கப்புறம் வந்து சாயங்காலம் வந்து ஒரு மூணு மணி இல்லாட்டி நாலு மணிக்கு காட்டுங்க. திரும்பி அதுக்கப்புறம் அது இரவு வந்து ஒரு ஏழு மணி ஒரு எட்டு மணிக்கு காட்டிங்கன்னா இருபது இருபது இருபதுன்னு அப்படி பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு எண்பது லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு வந்து கண்டிப்பாக கிடச்சிடும். ஏன்னா நீங்கள் மொத்தமாக வந்து இருபது லிட்டர் அது எண்பது லிட்டர் நீங்கள் காட்டுறீங்க அப்படிங்கிறப்ப தான் அதுக்கு வந்து உங்களுக்கே ஒரு மலைச்சு போயிடும். ஆனால் அதே நீங்கள் வந்து இருபது இருபது அப்படின்னு நீங்கள் பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக ஆயிரும். அது இல்லாமல் இந்த இரு இருபது லிட்டரில் வந்து சில விஷயங்கள் வந்து நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி ஆகும். அதாவது நீங்கள் காலையில் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன்ல, அதிகாலை வந்து ஆறு இல்லை அஞ்சு இல்லை ஏழு இந்த ஒரு அதிகாலையிலேருந்து அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணீர் வைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப அதை நீங்கள் எப்படி நீங்கள் வைக்கணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து அந்த மாட்டுக்குன்னு நீங்கள் ஒதுக்கி ஒதுக்கி இருப்பீங்களா சில விஷயங்கள். அதாவது அந்த மாட்டுக்கு வந்து தீவனமாக இருக்கட்டும், தவிடாக இருக்கட்டும், புண்ணாக்காக இருக்கட்டும், பருத்தி கொடையாக இருக்கட்டும், இல்லை கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து அந்த ஒரு மாட்டுக்காகவே நீங்கள் ஒதுக்கி இருப்பீங்களா. அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறப்ப வந்து காலையில் நீங்கள் அதிகாலை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப அதை வந்து நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றாமல் ஒரு பத்து லிட்டருக்குள்ளே, இருபது லிட்டர் இல்லாமல் ஒரு பத்து லிட்டருக்குள்ளே ஒரு பெரண்ட், அதாவது ஒரு வண்டி மாட்டுங்களுக்கு வைப்பாங்களா, அதாவது ஒரு பெரட்டின மாதிரி வைப்பாங்கள்ல, அது மாதிரி நீங்கள் அந்த ஒரு தீனியை வச்சிங்க அப்படின்னா அது தீனியை வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த மாட்டுக்கு வந்து வைக்கோல் தான் போடணும். புல்லு அதிகமாக போடக்கூடாது. அது வைக்கோல் நீங்கள் போடுறீங்க அப்படிங்கிறப்ப அது வந்து அதோட நீரும் சரி, அதே மாதிரி அதோட சத்துக்களும் சரி, உடனே வந்து அந்த வைக்கோல் அப்படிங்கிறது வந்து நம்ம போட்டோம் அப்படின்றப்ப அது உடனே அதை வந்து செரிமானத்தை செய்ய வச்சு அதோட பால் உற்பத்திக்கு வந்து உடனே வந்து அந்த ஒரு அதோட மிஷினை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறதுனால பச்சை நீங்கள் போடுறதுக்கு விட வைக்கோல் நீங்கள் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உண்மையிலுமே உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து எந்த காரணத்தை கொண்டும் பால் உற்பத்தி குறையவே குறையாது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த தண்ணீர் வந்து நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து மேலும் மேலும் உயரும். ஆனாலும் நீங்கள் என்னதான் அந்த மாட்டுக்கு வந்து தட்டையாக இருக்கட்டும், பில்லாக இருக்கட்டும், இல்லை வைக்கோலாக இருக்கட்டும், நீங்கள் ஏகப்பட்ட புரோட்டீனாக கொண்டுட்டு வந்து அந்த மாட்டுக்கு நீங்கள் கொடுத்து அதோட பால் உற்பத்தி நீங்கள் அதிகரித்தாலும் அதை விட அதாவது மாட்டுக்கு வந்து தண்ணீர் அப்படிங்கிறது வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அதனால் நீங்கள் கம்பல்சரி நீங்கள் எவ்வளோ தான் விஷயங்கள் பண்ணாலும் நீங்கள் தண்ணீர் மட்டும் அந்த மாட்டுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பால் உற்பத்தி அப்படிங்கிறது குறையிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அது இல்லாமல் சில பேர் வந்து இன்னொரு விஷயத்தையும் கேட்குறாங்க. அதாவது இப்போ நாங்கள் மாடு வளர்க்குறோம் அப்படின்னா நாங்கள் வீட்டில் வளர்க்குறோம், அதனால வந்து நீங்கள் வந்து எண்பது லிட்டரு நீங்கள் பா மாட்டுக்கு வந்து நீங்கள் பா தண்ணீர் கொடுங்க, அதுக்கான பாலை வந்து அது உங்களுக்கு தரும், எட்டு லிட்டரு ஒம்பது லிட்டரு பத்து லிட்டரில் அது வந்து குறையாம அந்த பாலை வந்து நீங்கள் தரும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் சில பேர் மாட்டை கட்டி போடாமல் மேய்ச்சலுக்கு கொண்டு கொண்டுட்டு போகிறாங்க. சில பேர் மாட்டை அவுத்து விட்றாங்களே, அவங்களுக்கு எப்படி? அவங்களுக்கும் அதே சேம் டு சேம் கான்செப்ட் தான் அப்படியே வரும். நீங்கள் வந்து என்ன தான் வந்து அந்த மாட்டை நீங்கள் கட்டி போட்டு நீங்கள் தீனி போடுறீங்க அப்படிங்கிறப்ப வந்து அதுக்கு வந்து நீங்கள் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் அதுக்கு வந்து சத்து, அதுதான் வந்து அதுக்கு ஆகாரம். அதனால வந்து அதோட பால் உற்பத்தியை நீங்கள் அதிகரிக்கிறீங்க, ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அதுக்கு நீங்கள் பண்ணியே ஆகணும். இதே நீங்கள் வந்து மாட்டை வந்து நீங்கள் மேய்க்க ஓட்டி போயிட்டீங்க அப்படிங்கிறப்ப அந்த ஒரு சத்து அதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிற சத்தம் வந்து அது வந்து நீங்கள் போடுற மாதிரி நீங்கள் கொடுக்குறதா அப்படிங்கிற மாதிரி அது சொல்லாது. அதாவது எனக்கு என்ன விருப்பப்படுது, நான் என்னத்தை நான் மேயணும், எனக்கு என்ன சத்து வேணும் அப்படிங்கிறத வந்து அந்த மாடை வந்து நம்ம மேய்ச்சல் கொண்டுட்டு போகிறப்ப வந்து அதுவே ஒவ்வொன்றா தேடி அதுக்கான சத்துக்கள் என்ன, அதாவது நமக்கு என்ன தேவை, நம்ம நம்ம கண்ணுக்குட்டி வயிற்றுல இருக்கா அந்த கண்ணுக்குட்டிக்கு என்ன தேவை, அதோட பால் உற்பத்திக்கு என்ன தேவை அப்படிங்கிற மாதிரி அது எல்லா விஷயத்தையுமே அந்த மாடை வந்து தேடி போய் அதோட தீவனத்தை வந்து அதோட பில்லை வந்து அதவே மேய்ஞ்சி எடுத்துக்கும். அதே மாதிரி தண்ணி குடிக்குது அப்படிங்கிறப்ப நீ வீட்டில் இருக்குன்னா நம்ம வைக்கிறதான் தண்ணி. நம்ம ஒரு லிட்டர் வச்சாலும் அது குடிக்க தான் செய்யும், பத்து லிட்டர் வச்சாலும் குடிக்க தான் செய்யும், இல்லை இருபது லிட்டர் வச்சாலும் குடிக்க தான் செய்யும். நீங்கள் வைக்கல அப்படிங்கிறப்ப அந்த மாடு தண்ணியை கூட குடிக்காமல் போயிடும். ஆனாலும் இதே நீங்கள் மேய்க்க ஓட்டி போயிட்டீங்கன்னா அதோட அதில் இருக்க ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது அதுக்கு தேவையான புரதங்களை வந்து அதுக்கான சத்துக்களை வந்து அதுவே தேடி கொண்டுட்டு போய் அது சேர்த்துக்கும். அதே மாதிரி தண்ணீரை வந்து நான் வந்து குடிக்கிறப்ப மேய்ச்சலுக்கு போயிட்டோம் அப்படிங்கிறப்ப ஆறாக இருக்கட்டும், இல்லை குட்டாயாக இருக்கட்டும், இல்லை குளமாக இருக்கட்டும், ஏ அதாவது தண்ணி இருக்கிற பக்கம் எல்லாத்துலேயுமே அந்த மாடு வந்து தண்ணி குடிச்சிடும். இப்போ ஆற்றுல குடிக்குது அப்படிங்கிறப்ப ஆற்றுல தண்ணி குடிச்சிட்டு இருக்கு, இல்லை குளத்துல தண்ணி குடிக்குது அப்படிங்கிறப்ப அந்த மாடு வந்து எவ்வளோ தண்ணி குடிச்சிச்சு அப்படிங்கிறத வச்சு நம்ம டிகிரி வச்சு என்ன அளக்கவா போகிறோம் போகிறதில்ல. ஏன்னால் அதுக்கு தெரியும், நம்ம அந்த மாட்டுக்கே தெரியும் நம்ம வந்து எவ்வளோ தண்ணீர் வந்து நம்ம எடுத்துக்கணும், நம்மளோட உடலில் இருக்கிற பாகத்துக்கு வந்து நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வந்து பால் உற்பத்திக்காக நம்ம எவ்வளோ தண்ணீர் நம்ம எடுத்துக்கணும், நம்மளோட உஷ்ணத்துக்காக நம்ம எவ்வளோ விஷயங்கள் எடுத்துக்கணும், கிளைமேட் சேஞ்சஸ்க்காக நம்ம எவ்வளோ தண்ணீர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த மாட்டுக்கு டோட்டலி எல்லாமே தெரியும். அதனால் வந்து அதனால் அந்த மாடு வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து மேய்ச்சலுக்கு போகிறப்ப வந்து அது எல்லாத்தையுமே வந்து அதோட உடம்பை வந்து பக்குவப்படுத்திக்கிது. அது இல்லாமல் சில மாடுகள் வந்து மேய்ச்சலுக்கு போகிற மாட்டை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மினு மினுன்னு இருக்கும், அதாவது எந்த ஒரு இதுவுமே இருக்காது அதில். அதே மாதிரி பால் கறக்கிற கறவையாக இருக்கட்டும், அதேமாதிரி நார்மலாகவும் கறக்கும். இப்போ நாலு லிட்டர் கறக்குன்னா அந்த நாலு லிட்டர் கம்பல்சரி குறையாமல் அந்த மாடு கறந்துக்கிட்டே இருக்கும். அஞ்சு லிட்டர் கறக்குன்னா அந்த அஞ்சு லிட்டர் குறையாமல் கறக்கும். ஏன்னா அதுக்கு வந்து நம்ம என்ன தான் வீட்டில் வந்து எந்த ஒரு தீவனமே நம்ம போடாமல் போயிட்டோம், மேய்ச்சலுக்கு மட்டும்தான் போகிறாங்க, திரும்பி கொண்டு வராங்க, தறிக்க வைக்க கட்டுறாங்க, இப்படி தான் பண்ணுறாங்க. ஆனால் அதனால் அவங்க மாடு வந்து குறையாமல் பால் கறக்குன்னா அதுக்கான விஷயங்கள் என்னென்னா அதுதான், அதுக்கான சத்துக்களை வந்து அதுவே தேடி போய் எடுத்துக்குது. அதுக்கான தகுந்த விஷயத்தை வந்து அதுவாக இப்போ எடுத்துக்க அதுவாக எடுத்துக்கிறதுனால அதோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது குறையாமல் இருக்குது. இதே நம்ம வீட்டில் இருக்கோன்னா அங்கே மேய்ச்சலுக்கு ஓட்டி போகிற மாட்டுக்கும் நம்ம வீட்டில் கட்டி போட்டு கட்டி போட்டு நம்ம கொடுக்குற மாட்டுக்கும் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். இது நம்ம வீட்டில் இருக்கோன்னா அதுக்கு ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். அது வந்து அதுக்கானதை வந்து அதுவே எடுத்துக்கும். இப்போ நம்மளே இருக்கோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத வந்து அடுத்தவங்க வந்து சொன்னா அப்படின்னா நம்ம வயிறு ரொம்புமா? சத்தியமாக ரொம்பாது. இதே எனக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் சாப்பிட்றோம் அப்படின்னா என் வயிறு ரொம்பிடும். அது மாதிரி தான் எக்ஸாம்பிள் இதுதான். அதாவது நீங்கள் புரிஞ்சுக்கங்க, அதாவது மாட்டோட பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு எவ்வளோ தான் நீங்கள் வந்து தண்ணீரை வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி தண்ணீர் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு முக்கியம், அதுதான். ஆனாலும் நீங்கள் பால் உற்பத்திக்கு வந்து நீங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுக்கலாம். தவிடு கொடுக்கலாம், புண்ணாக்கு கொடுக்கலாம், பருத்தி கொட்டை கொடுக்கலாம், அது இல்லாமல் வந்து அப்புறம் செக்கு கொடுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து தவிடு ஆக்கும் தீவனமாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, சூரியகாந்தி பூ, சூரியகாந்தி புண்ணாக்கு அப்படின்னு எள்ளு புண்ணாக்கு அப்படின்னு ஏகப்பட்ட ஐட்டங்களை வந்து நீங்கள் மாட்டுக்கு கொடுக்கலாம். ஆனாலும் தண்ணீர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தண்ணீரை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். அந்த மாட்டுக்கு தண்ணீர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கறவை மாடுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, அந்த மாட்டுக்கு தினசரி அறுபதுலேருந்து குறைஞ்சபட்சம் அறுபதுலேருந்து எண்பது லிட்டரு வரைக்காவது கண்டிப்பாக நீங்கள் தண்ணி தாங்க. அந்த தண்ணியை நீங்கள் கொடுக்கறதுனால தான் அதோட உடல்நிலையை கரெக்டாக சீராக வச்சுக்க முடியும். அதனால் உங்களுக்கு தேவையான பாலை வந்து அது கண்டிப்பாக அது தரும். அதனால் இந்த தண்ணீர் அப்படிங்கிறது வந்து மாட்டோட பால் திறனை வந்து அதிகரிக்கிறதுக்கும் பாலை வந்து அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் மாடு வந்து பால் உற்பத்திக்கு முக்கிய பங்கு அந்த தண்ணீர் அப்படிங்கிறது முதன்மையானது. அதை நம்ம வந்து கண்டிப்பாக கடைப்பிடிச்சோம் அப்படின்னா பால் உற்பத்தியை கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்ம வந்து சக்ஸஸ் ஆகலாம்.